ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி. ஸோ அதுக்கு வந்து ஒரு சூப்பரான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன சட்னி அப்படின்னாக்கா தேங்காய் mixed சட்னி. ஸோ இதில் வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா பூண்டு, தேங்காய், காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, பொட்டுக்கடலை. நான் வந்து இது ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஸோ புதினா இருந்தால் புதினா சேர்த்துக்கலாங்க. நான் புதினா என்கிட்ட இல்லாதனால சேர்க்கலை. ஸோ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. ஸோ ஆயிலும் சேர்த்துட்டேன், ஆயில் காஞ்சிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நாம் உளுந்து சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? வெள்ளை உளுந்து சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இப்போது உளுந்து வந்து செவந்துடுச்சுங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கழுவி வச்ச கொத்தமல்லி, கறிலீஃப் கறிலீஃப் கொத்தமல்லி சேர்த்து வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா பொட்டுக்கடலை, பூண்டு, இஞ்சி. ஸோ இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய வீடியோஸ் வந்து ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், இப்போது தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
இப்போது தேங்காய் வந்து நீங்கள் துருவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டு அந்த ஹீட்லேயே கலந்து விட்டுக்கணும். நான் வந்து இப்படி இப்படி வந்து பல்லு பல்லுவாக எடுத்திருக்கேன் இல்லையா, ஸோ அதனால வந்து நான் ஒரு ஒன் மினிட் வந்து வணக்கிட்டேங்க, போதும், அவ்வளோதான். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூடி வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் உடைக்கிறச்ச ஒரு மூடி இருக்கும் இல்லையா, அந்த ஒரு மூடி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு இந்தளவு வந்து புளி போதுமானது. ஸோ இதில் போட்டு கலந்து விட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து பிகினர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக செய்யலாங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி வந்து எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து ஆறட்டும். ஆறின பிறகு அரைச்சிட்டு பார்க்கலாம். ஆறிடுச்சுங்க. நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். ஸோ நான் வந்து இதுக்கு உப்பும் சேர்த்துட்டேங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும், பார்க்கலாம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி ஊற்றாமல் இப்படி தான் அரைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம தேங்காய் வந்து பல்லுவாக போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அதனால இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த டைமில் வந்து நாம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், தண்ணி சேர்த்து சட்னி வந்து நாம் ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ ஒரு அல்டிமேட்டான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தாளிப்பு வந்து ரெடி பண்ணிட்டேன், சேர்த்துக்கலாம். எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை. ஸோ ஆஸ் யூஷுவல் தெரியும் இல்லையா நம்ம வந்து தாளிப்பு. ஸோ அவ்வளோதான், தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த சட்னி வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கிட்ஸுக்கு வந்து தேங்காய் சட்னி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறச்ச ஸோ அவங்க இட்லி தோசை எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.